தலைப்பேறு. தலைப்பேறு என்றால் முதன்மை என்று பொருள். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலுமே தலைப்பேறு ஆனார், ஒரே ஒரு விஷயத்தை தவிர. பாவத்தில் மட்டும் அவர் தலைப்பேறு ஆகவே இல்லை. பாவத்தில் தலைப்பேறானவர் ஆதாமும் ஏவாளும். அதை தவிர எல்லாவற்றிலுமே அவர் தலைப்பேறானவர் என்பதைத்தான் தூய பவுல் இன்று எடுத்து சொல்கின்றார். எதெல்லாம் அவர் தலைப்பேறானவர்? இன்றைய வாசகத்தை படித்து பார்க்கும் பொழுது முதலாவதாக கடவுள் என்ற விதத்தில் அவர் தலைப்பேறானவர். அவரை தவிர வேறு தெய்வம் யாருமே இல்லை. ஆகவே அவர் தலைப்பேறானவர், முதன்மையானவர். இரண்டாவதாக படைப்பில் அவர் தலைப்பேறு. எப்படி என்று கேட்கிறீர்களா? படைப்பில் கடவுள் அவரை மனிதனை கடைசியாகத்தான் படைத்தார். ஆனாலும் கூட மனித பிறப்பை ஏற்றுக்கொண்டதால் அவர் தலைப்பேறாக இருக்கின்றார். மூன்றாவதாக, இதுவரை எந்த கடவுளாவது மனிதராக பிறந்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. இயேசு கிறிஸ்து மட்டுமே மனிதனாக பிறந்த கடவுள். ஆகவே இந்த விஷயத்தில் அவர் தலைப்பேறு என்று சொல்கின்றார். நான்காவதாக, அனைத்து படைப்பிற்கும் அவர்தான் தலைப்பேறு. கடவுள் மனிதனை படைத்து விட்டு என்ன சொன்னார்? நீயே அதிபதி என்று சொன்னார். மனிதனாக பிறந்ததால் இயேசு கிறிஸ்து அனைத்திற்கும் அதிபதியாக தலைப்பேராக விளங்குகின்றார். ஐந்தாவதாக, திருச்சபைக்கும் அவரே தலைப்பேறு. திருச்சபை உண்டாக்கியது யார்? இயேசு கிறிஸ்து தான். அப்படி என்றால் அதற்கு தலைப்பேறு யார்? முதன்மையானவர் யார்? இயேசு கிறிஸ்துவே. ஆறாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறப்பிலும் தலைப்பேரானார். எந்த ஆண் கடவுளாவது இறந்து போனார்களா என்று கேட்டால் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டுமே மனித பிறப்பெடுத்து இறந்து போனார். ஆகவே அதிலும் அவரே தலைப்பேறு. ஏழாவதாக, உயிர் தெழுதலிலும் அவரே தலைப்பேறு. யாராவது இறந்து உயிர் தெழுந்திருக்கிறார்களா? இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டுமே இறந்து உயிர் தெழுந்தவர், முதன்மையான ஆள். ஆகவே அதிலும் அவர் தலைப்பேறு. இப்படி எல்லாவற்றிலும், பாவம் தவிர எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்து தலைப்பேராக இருக்கிறார். முதன்மையான இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை வைத்து நாம் அவரது திருவடிகளை தொழுது மோட்சம் நோக்கி செல்வதற்கு தயாராவோம்.